ஐம்பதாயிரம் வேண்டும்.
ஐம்பதாயிரம் வேண்டும்.
மதித்திடு, மதித்திடு.
மதித்திடு, மதித்திடு.
நீதிமன்ற தீர்ப்பை மதித்திடு.
நீதிமன்ற தீர்ப்பை மதித்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
கொடுத்திடு, கொடுத்திடு.
யூஜிசி ஊதியம் கொடுத்திடு.
யூஜிசி ஊதியம் கொடுத்திடு.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
எங்களை வஞ்சிக்காதே.
எங்களை வஞ்சிக்காதே.
சுரண்டாதே, சுரண்டாதே.
சுரண்டாதே, சுரண்டாதே.
எங்கள் உழைப்பை சுரண்டாதே.
எங்கள் உழைப்பை சுரண்டாதே.
விளையாடாதே, விளையாடாதே.
விளையாடாதே, விளையாடாதே.
எங்கள் வாழ்வில் விளையாடாதே.
எங்கள் வாழ்வில் விளையாடாதே.
போராட்டம், போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
இது வாழ்க்கை போராட்டம்.
இது வாழ்க்கை போராட்டம்.
வேண்டும், வேண்டும்.
வேண்டும், வேண்டும்.
பணி நிரந்தரம் வேண்டும்.
பணி நிரந்தரம் வேண்டும்.
போராட்டம், போராட்டம்.
போராட்டம், போராட்டம்.
இது சமூக நீதிக்கான போராட்டம்.
சமூக நீதிக்கான போராட்டம்.
தொடரட்டும், தொடரட்டும்.
தொடரட்டும், தொடரட்டும்.
போராட்டம் தொடரட்டும்.
போராட்டம் தொடரட்டும்.
விடியல் இல்லை, விடியல் இல்லை.
விடியல் இல்லை, விடியல் இல்லை.
எங்கள் வாழ்வில் விடியல் இல்லை.
எங்கள் வாழ்வில் விடியல் இல்லை.
ஊதியம், ஊதியம்.
ஊதியம், ஊதியம்.
சம வேலைக்கு சம ஊதியம்.
சம வேலைக்கு சம ஊதியம்.
நிறைவேற்று, நிறைவேற்று.
நிறைவேற்று, நிறைவேற்று.
எங்கள் கோரிக்கை நிறைவேற்று.
எங்கள் கோரிக்கையை நிறைவேற்று.
தொடரும், தொடரும்.
தொடரும், தொடரும்.
எங்கள் போராட்டம் தொடரும்.
எங்கள் போராட்டம் தொடரும்.